அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹ், நாம் அனைவருமே ஒரு பரக்கத் வாய்ந்த ஜுமாவுடைய தினத்தில் இருக்கோம். இந்த நாளில் செய்யக்கூடிய அமல்களை நம்ம தொடர்ந்து பார்த்துட்டு வர்றோம். அதில் இப்போது நான் சொல்லக்கூடிய அமல் சுபஹானல்லாஹ், நம்முடைய விதியை மாற்றி கேட்டால் கூட அல்லாஹ் தஆலா ஆமீன்னு சொல்லிடுவான். அந்த அளவு பவர்ஃபுல்லான 10 திக்ரை தான் நம்ம பார்க்க போகிறோம். 10 திக்ர் அப்படிங்கும்போது நீங்கள் யாரும் பயப்படவே தேவையில்லை. எல்லாமே ஒற்றை வார்த்தையை கொண்ட குட்டி திக்ருகள் தான். நம்ம எல்லோருக்குமே தெரிஞ்ச திக்ருகள் தான். ஆனால் இதற்கு ஏராளமான சிறப்புகள் இருக்குது. அதை நம்ம துவாவிற்காக பயன்படுத்தணும் அப்படிங்கிறது நம்மள பலருக்கும் தெரியாது. இன்ஷா அல்லாஹ் இந்த பதிவை பார்த்த உடனே இன்றைக்கு அசருக்கு பிறகோ அல்லது மக்ரீபுக்கு பிறகோ அல்லது இஷாவுக்கு பிறகோ நீங்கள் இந்த 10 திக்கரையும் நீங்கள் இதில் இருக்கக்கூடிய எண்ணிக்கையின்படி நீங்கள் ஓதிட்டு அல்லாஹ்விடத்தில் உங்களுடைய துவாவை கேளுங்க. அல்ஹம்துலில்லாஹ், 24 மணி நேரத்தில் உங்களுடைய விதி மாற்றத்தை நீங்களே ஆச்சரியப்படுவீங்க. நீங்கள் எந்த மாதிரியான சூழ்நிலையில் இருந்து நீங்கள் எந்த மாதிரி மாறணும்னு நினைக்கிறீங்களோ, உங்களோட நிலைமை இப்படி மாறினா நல்லாயிருக்கும் அப்படின்னு நினைப்பீங்க இல்லையா? எல்லோருக்குமே எதிர்பார்ப்புகள் இருக்குது இல்லையா? இதிலிருந்து நமக்கு அப்படி போயிட்டா நல்லாயிருக்கும் அப்படின்னு தோணும். அந்த மாதிரி நம்முடைய சூழ்நிலைகளை மாற்றி அமைக்கக்கூடிய, இன்னும் நாம் விரும்பக்கூடிய விஷயத்தில் மகிழ்ச்சியான நற்செய்தி தேடி வரக்கூடிய 10 குட்டி திக்ருகளை பார்க்கலாம். இப்போ அந்த திக்ர்கள் என்ன அப்படின்னா, முதல் திக்ரு ஹஸ்புனல்லாஹு வ நிஅமல் வக்கீல். நம்முடைய கவலைகளையும் பிரச்சனைகளையும் தீர்க்கக்கூடியது அல்லாஹ்வினுடைய உதவி அடுத்த நொடியில் இறங்கக்கூடியது. ஏன்னா நபி இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவங்க நெருப்பு குண்டத்தில் போடும்போது இந்த வார்த்தையை தான் சொன்னாங்க. அந்த நெருப்பை அல்லாஹ் தஆலா அவங்களுக்கு எந்த விதமான பாதிப்பையும் கொடுக்காத அளவிற்கும் மேலும் குளிர்ச்சியாகவும் மாற்றி கொடுத்தான். எனவே இந்த திக்ரை நம்ம சொல்லும் போதும் நம்முடைய பிரச்சனைகள் தீர்க்கப்படும். இன்னும் நம்முடைய மனதிற்கு ஆறுதல் சொல்லக்கூடிய அளவிற்கு நமக்கு அல்லாஹ் தஆலா நிம்மதியான சூழ்நிலைகளை கொடுப்பான். குளிர்ச்சியாக நம்மளுடைய இதயத்தை பார்த்துக்குவான். எனவே இந்த ஒரு திக்ரை இன்றைய தினம் 7 முறை நீங்கள் தஸ்பீஹ் செய்யுங்க. அடுத்தது வஹுவல் அலியுல் அலீம், அவனே உயர்ந்த மகத்தானவனாக இருக்கிறான். இது அல்லாஹ்வினுடைய திருநாமம். இதை நம்ம சொல்லும்போது அல்லாஹ்வினுடைய கருணையும் அன்பும் நமக்கு கிடைக்கும். அடுத்தது மூன்றாவது திக்ரு வஹுவ ரப்புல் அர்ஷில் அலீம், அவனே மகத்தான அர்ஷுடைய ரப்பாக இருக்கிறான். இது அல்லாஹ்வை புகழ்றதுல ரொம்ப ரொம்ப ஸ்பெஷலான வார்த்தை. இந்த வார்த்தையை சொல்லும்போது அல்லாஹ் ரொம்ப ரொம்ப விரும்புவான். மகத்தான அர்ஷுடைய இரட்சகன்னு சொல்கிறத அல்லாஹ் ரொம்ப ரொம்ப நேசிக்கிறான். அது மட்டும் இல்லை, இதில் ரப் அப்படிங்கிற வார்த்தை இருக்குது. அது துஆ கபூல் ஆகக்கூடிய அம்சம் கொண்ட வார்த்தை அப்படின்னு சொல்லப்படுது. எனவே இந்த திக்ரையும் நீங்கள் இன்றைய தினம் 11 முறை நீங்கள் தஸ்பீஹ் செய்யுங்க. அடுத்தது யா அல்லாஹ், அல்லாஹ்வினுடைய அத்தனை திருநாமங்களையும் ஒன்று சேர்த்த வார்த்தை.
எனவே இந்த திக்ரை நீங்கள் 100 முறை தஸ்பீஹ் செய்யுங்க. அடுத்தது யா வஹாப், பெரும் கொடையாளனே அப்படின்னு சொல்லும்போது நம்ம கேட்கக்கூடிய எல்லா துவாவையும் அல்லாஹ் தஆலா நமக்கு கபூலாக்கி தருவான். ஏன்னா அல்லாஹ் பெரும் கொடையாளனாக இருக்கிறார். அல்லாஹ்வுக்கு முன்னாடி எதுவுமே பெருசு கிடையாது. நம்ம நினைக்கலாம் நமக்கு முன்னாடி இருக்கக்கூடிய இந்த பிரச்சனை பெருசு அப்படின்னு, ஆனால் அதன் மீதும் ஆற்றல் பெற்றவன் நம்முடைய ரப்பு தான். நம்முடைய ரப்பு நாடிட்டான் அப்படின்னா கண்டிப்பாக சூழ்நிலைகள் மாறத் தொடங்கிடும். ஏன்னா நமக்கு அல்லாஹ் தஆலா பெரும் கொடையாளனாக இருந்து கொடுத்துக்கிட்டே இருக்கும்போது கண்டிப்பாக நமக்கு நிம்மதியும் சந்தோஷமும் வந்துக்கிட்டே தான் இருக்கும். எனவே யா வஹாப நீங்கள் எந்நேரமும் சொல்லிக்கிட்டே இருங்க. இப்படி நம்ம அல்ஹம்துலில்லாஹ் சொல்கிறோமோ அதே மாதிரி இதை நீங்கள் சொல்ல தொடங்குனீங்க அப்படின்னா உங்களோட வாழ்க்கை மாறுறதை நீங்கள் கண்கூடாக பார்க்க முடியும். உங்களோட வாழ்க்கை ரொம்ப உயரத்துக்கு போகும். நீங்கள் ரொம்ப மோசமான நிலையில் இருக்கீங்க, மோசமான வாழ்க்கை, பிடிக்காத வாழ்க்கையை வாழ்கிறீங்க அப்படின்னாலும் அல்லாஹ் உங்களுக்கு ரொம்ப உயரத்தை கொடுப்பான். சந்தோஷத்துலேயும் சரி, அன்புலேயும் சரி, செல்வத்திலையும் சரி, ஆரோக்கியத்திலையும் சரி. எனவே எல்லாத்தையும் அடையணும்னு நினச்சிங்கன்னா யா வஹாப நீங்கள் எந்நேரமும் சொல்லுங்கள். இன்றைய தினம் 100 முறை ஒதிக்கோங்க. அடுத்தது நம்ம ஓத வேண்டிய திக்ரு யா ரஸாக், ரிஸ்க் அளிக்கக்கூடியவனே. இந்த வார்த்தை நமக்கு செல்வத்தை பரக்கத்தா பெற்றுத்தரக்கூடிய வார்த்தை. நிறைய பேர் இன்றைக்கு என்கிட்ட வஜீஃபாக்கள் கேட்குறீங்க, பண கஷ்டமாக இருக்குது, கடனாக இருக்குது அப்படின்னு. நான் ஒரே ஒரு வார்த்தை தான் சொல்லுவேன், யா ரஸாக் இருக்குது, ரிஸ்க் அளிக்கக்கூடியவனே நீங்கள் எந்நேரம் அல்லாஹ்வை அழைச்சிக்கிட்டே இருங்க, அவன் கண்டிப்பாக தருவான். எனவே நம்பிக்கையோடு இந்த வார்த்தையை சொல்லுங்கள். பண தேவைக்கு இது ஒன்று போதும். இந்த திக்கரை நீங்கள் இன்றைய தினம் 100 முறை ஒதிக்கோங்க. அடுத்தது ரஊஃபுர் ரஹீம் 7 முறை நீங்கள் ஓதணும். ரஊஃப் ரஹீம் அப்படின்னா இரக்கமான அன்பானவன். இந்த திக்கரை நம்ம சொல்லும்போது அல்லாஹ்வினுடைய அன்பு நமக்கு கிடைக்குது. அல்லாஹ் படைத்த அத்தனை படைப்புகளுடைய அன்பும் நமக்கு கிடைக்குது. நாம் நேசிக்கக்கூடிய நபருடைய அன்பும் நமக்கு கிடைக்கும். எனவே அன்பை எதிர்பார்த்து காத்துட்டு இருக்கீங்கன்னா இதை நிச்சயம் நீங்கள் ஓதி பாருங்க. அடுத்தது சுபஹானல்லாஹி வ பிஹம்திஹி நீங்கள் 7 முறை நீங்கள் ஓதுங்க. அடுத்தது சுபஹானல்லாஹில் அலீம் 7 முறை ஓதுங்க. இந்த 2 வார்த்தைகளுக்குமே மீசானை நிரப்பக்கூடிய சக்தி இருக்குது. அது மட்டுமல்ல, இது மலக்குமார்களுடைய உணவாக இருக்குது. அவங்க எந்நேரமும் இந்த வார்த்தையை தான் சொல்லுவாங்களாம். அதனுடைய சக்தி கொண்டு தான் அல்லாஹ் சொல்கிற வேலையெல்லாம் செய்கிறாங்களாம். எனவே இன்ஷா அல்லாஹ் இந்த ஒரு திக்கரை மட்டும் நம்ம தொடர்படியாக கடைப்பிடிச்சிட்டு வந்தோம் அப்படின்னா இந்த உலகத்தில் இருக்கக்கூடிய அனைத்துமே நமக்கு வசமாகும். எனவே இந்த திக்ருகளையும் நீங்கள் 7 7 முறை ஒதிக்கோங்க. அடுத்தது இறுதியாக இன்னல்லாஹ ஹுவர் ரஸாக்குல் துல் குவத்தில் மத்தீன். இது ரிஸ்கே ஆயத் அப்படின்னு அழைக்கக்கூடிய ஒரு மிகச்சிறப்பான ஆயத். இதனுடைய பொருள், நிச்சயமாக அல்லாஹ் அவனே ரிஸ்க் அளிக்கக்கூடியவன், அவனே வலிமை மிக்க சக்தி வாய்ந்தவனாக இருக்கிறான். இதை நீங்கள் சொல்லும்போது ரிஸ்கின் வாசல் உங்களுக்கு திறந்து வைக்கப்படும்.
நீங்கள் பணத்துக்காக யாருக்கிட்டையாவது கேட்டிருக்கீங்க, இல்லை பணத்துக்காக வெயிட் பண்ணிகிட்ருக்கீங்க, ஒரு முக்கியமான காரியம் நடக்கணும் அப்படின்னா இதை நீங்கள் சொல்லிக்கிட்டே இருங்க. அல்லாஹ் உங்களுக்கு பணத்தை கொடுத்துக்கிட்டே இருப்பான். பர்ஸை எப்போதும் காலியாக்காமல் பார்த்துக்கக்கூடியது இந்த ரிஸ்கே ஆயத்து. எனவே இந்த திக்ரை இன்றைய தினம் நீங்கள் 3 முறை ஒதிக்கோங்க. எனவே இன்றைக்கு நம்ம சொல்லியிருக்கிற 10 திக்ருமே மகத்தானது, நம்முடைய துவாவிற்கு பதில் தரக்கூடியது, இன்னும் நம்முடைய நசீபை மாற்றி அமைக்கக்கூடியது. இதை கொண்டு உங்களுடைய எந்த ஹாஜத்தை வேணும்னாலும் அல்லாஹ்விடத்தில் கேளுங்க. இன்ஷா அல்லாஹ் அல்லாஹ் தஆலா அனைவருடைய துவாவையுமே கபூல் செய்வான். ஆமீன் என்று கூறி இந்த பதிவை நிறைவு செய்கிறேன். இந்த விஷயங்கள்லாம் உங்களுக்கு பிடிச்சிருந்தது அப்படின்னா கண்டிப்பாக ஷேர் பண்ணுங்கள். மேலும் நம்ம சேனலை இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்டு இருந்தீங்கன்னா இப்போவே சப்ஸ்கிரைப் பண்ணி லைக் பண்ணிக்கோங்க. மேலும் நம்ம ப்ராடக்ட்டுக்கெல்லாம் உங்களுக்கு வேணும்னு நினச்சிங்கன்னா ஸ்க்ரீனில் தெரியிற நம்பருக்கு இப்போவே வாட்ஸ்அப் மூலம் புக் பண்ணிக்கோங்க. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.